தானியேல் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்தில் இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கொடும், இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு வாசித்து அதன் அர்த்தத்தை தெரிவிப்பேன். நல்லா கவனிங்க, ராஜா கூப்பிட்டு இப்ப சொல்றாரு, தானியேல் இப்ப நீ இந்த எழுத்தெல்லாம் சொல்லிட்டீன்னா நான் உனக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு கேட்டா, பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் உன்னால் கூடுமானால் நீ ரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய் என்றான். இப்ப தானியேல் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். மூணாவது, அதாவது சமஸ்த பாபிலோனுக்கும் தலைவர் ஒருத்தர் இருக்கிறார், பெல்ஷாத்சார் அந்த பகுதிக்கு ராஜா, ரெண்டாவது ராஜா பெல்ஷாத்சார். இப்ப இவன் இவர் சொல்றாரு, நீ மூன்றாவதாக இருப்பாய். யோசித்து பாருங்க, இவன் ஒரு கிங்க. ஏரோதை பத்தி வசனம் சொல்லும், கால்பங்கு தேசத்துக்கு அதிபதி அப்படின்னு. அதாவது அகஸ்டஸ் சீசர் இருக்கிறாரு, சீசர் இருக்கிறாரு, மேல உட்கார்ந்து இருக்கிறாரு, இங்க பிலாத்து இருக்கிறாரு, இவர் யாரு? இன்னொரு கால் பங்குக்கு அதிபதி. அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் இது. முதல்ல சமஸ்த பாபிலோனுக்கு ஒருத்தர், அடுத்து இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஏசியா கான்டினென்ட்டுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, இந்தியாவுக்கு தலைவராக இருக்கிறாரு, இவரு அவருக்கு கீழே டெபுட்டியா வச்சுக்கிறார். எவ்வளவு பெரிய போஸ்டிங் பாருங்க. அதுக்கு பதில் சொல்றாரு தானியேல் பதினேழாவது வசனத்துல, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கொடு. ஏன் ஏன் இவ்வளவு கோபம்? ஏன் இவ்வளவு கோபம்? கோபத்துக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, அந்த அஞ்சாம் அதிகாரத்துல பெல்ஷாத்சார் பண்ண வேலை தானியேலுக்கு கோபத்தை கொண்டு வருகிறது. ஐந்தாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்கள், மூன்றாவது வசனத்தை.
அப்பொழுது எருசலேமிலுள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள். அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள்.
இது எருசலேமுடைய பாத்திரத்துல மதுபானத்தை ஊத்தி குடிக்கிறாங்களாமா. தானியேலுக்கு வந்துருச்சு கோபம். எங்க ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை உங்க அப்பா என்ன பண்ணாரு? உங்க ஆலயத்துல போய் பத்திரமா வச்சாரு. அவருக்கு எங்க பாத்திரத்தை கனம் பண்ண தெரிஞ்சிச்சு. உங்க ஆலயத்துல கொண்டு போய் ஒன்னாம் அதிகாரம் நீங்கள் தானியேல் புஸ்தகத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வசனத்துல இருக்குது. அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்கள் சிலவற்றையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை சிநெயார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டகசாலைக்குள் வைத்தான்.
இது வந்து நம்ம யூதர்களுடைய ஆலயத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். ஸோ அதுக்கு ஈக்குவலா அதுக்கு என்ன கொடுக்கணும், நம்ம மரியாதை கொடுக்கணும்னு அவன் ஆலயத்துல கொண்டு போய் வைக்கிறான். அதை தனியா வைக்கல, அதை கனவீனப்படுத்தல. ஆனா பெல்ஷாத்சார் யார் தெரியுமா? அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்றான், எடுத்துட்டு வா. அதுல மதுபானம் உழுத்தி அவனும் மனைவிகளும் வைப்பாட்டிகளும் குடித்தார்களாம். தானியேலுக்கு கோபம் வந்துருச்சு. இருபத்தி மூணாவது வசனத்துல அவன் சொல்றான், நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சரசம் குடித்தீர்கள், இதுவும் அன்றி. அவனுக்கு வந்துருச்சு கோபம், எங்க பாத்திரத்துல நீங்க இப்படி பண்ணீங்கன்னு. இப்போ இந்த ராஜா கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தான் தானியேல் சொல்றாரு, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறு ஒருவனுக்கு கொடும். ஆசீர்வாதம் வருவது உண்மை, ஆனா யார் மூலமா வருது, எப்படி வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். சில ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, எப்படி ஆசீர்வாதம் வந்தாலும் சரி, அது எவ்வளவுதான் கேவலமா வந்தாலும் சரி, அது பைபிளுக்கு விரோதமான காரியத்துல நடந்து வந்தாலும் சரி, அல்லது நம்ம தேவனை கேவலப்படுத்தி வந்தாலும் சரி, போய் அந்த ராஜா கொடுக்கிறாருன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்குற கூட்டம் ஒண்ணு இருக்கு. எது கொடுத்தாலும் வாங்குற கூட்டம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்முடைய தேவனை கனவீனப்படுத்தி நம்முடைய சபையை கனவீனப்படுத்தி அதன் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் வருகிறது என்றால் அப்படி ஒரு ஆசீர்வாதம் தேவையில்லை என்று சொல்ற பாத்தீங்களா, அதுதான் சக்சஸ். இன்னைக்கு நம்ம யார் தெரியுமில்ல, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போனா தாங்க வாழ்க்கையில மேல வர முடியும். இப்ப கத்து வச்சிருக்கிறாங்க ஒரு வார்த்தை எல்லாரும், என்னது, கொஞ்சம் என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்படியே நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தா பத்தாது, நம்மளும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாதான் முடியும். அப்புறம் என்னங்க பண்றது, ஆண்டவர் மன்னிக்கிற தேவன் மன்னிச்சிடுவார். அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டார். தெரியாம செய்யற பாவத்தை மன்னிப்பாரு. தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு பேரு துணிகரம். தெரிஞ்சு செய்யற பாவத்துக்கு பேர் என்னது? துணிகரம். துணிகரமான பாவத்தை கர்த்தர் மன்னிக்க மாட்டார். உன் பலவீனங்களிலே பலன் பூரணமாய் விளங்கும். இதுக்கு பேரு பலவீனம் இல்ல, அக்கிரமம். நல்லா தெரியும் கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள்னு கூட போய் சேர்ந்துப்பாங்க. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க கிட்ட போஸ்டிங் வாங்குறது, அவங்க கிட்ட பதவி வாங்குறது, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பேசுறது நல்லா தெரியும் அவங்க கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள்னு. ஒரு கூட்டம் இருக்கு, அவர்கள் மூலமா கிடைக்கிற ஆசீர்வாதம், அவர்கள் மூலமா கிடைக்கக்கூடிய வெகுமானம், அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடியதான பதவி, பட்டம், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்க ஞானம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் எப்பவும் சொல்லுவேன், நம்ம மூளை இருக்குல்ல, அது ரொம்ப சும்மா ஒரு ஒரு கிலோ இரநூறு கிராம் தான் இருக்குதாமா நம்ம உடம்புல மொத்தத்துலயுமே. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது எழுபது கிலோ ஆவரேஜா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோத்துலயும் நம்ம மூளையோட வெயிட் எவ்வளவு? ஒரு கிலோ இரநூறு கிராம் தாமா. அதுலயும் எவ்வளவு யூஸ் பண்றோம் தெரியுமாமா? சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் தான் யூஸ் பண்றோமாமா. அது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் டென் பர்சன்ட் வரைக்கும் யூஸ் பண்ணாராம். நம்ம மூளையை வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் தான் யூஸ் பண்றோமாமா. ஒரு சிலர் அது கூட இல்லை, புதுசா வச்சிருக்காங்க, அப்படியே அது யூஸே ஆகாம இருக்கு, அவங்கள விட்டுருவோம். பல பல பலன்னு வச்சிருப்பாங்க, எடுத்து பார்த்தோம்னா தெரியும். சிலர் இருக்காங்க இந்த ஆறு பர்சன்ட் யூஸ் பண்ற மூளைக்கே என்ன பேச்சுன்றீங்க. அப்படியே அவருங்க அவர் கால்குலேட் பண்ணா கரெக்டா சரியா தான் செய்வாரு. இவரை பிடிச்சி அவரை பிடிச்சி மேல அப்படி வந்துடணும். நீங்க யாரை பிடிச்சி வேணா மேல வாங்க, ஆனா மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, நம்மை நியாயம் தீர்க்கிற ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு. நீங்க அறுபது வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு, எழுபது வயசு வரைக்கும் நல்லா வாழ்றதுக்கு எவ்வளவு குறுக்கு வழியில மேல வந்தீங்கனாலும், எவ்வளவு தூரம் நீங்க வந்து இந்த பணத்துக்காக பதவிக்காக என்னென்ன விதமான ஷார்ட்கட்ல போனீங்கனாலும் காட் நோஸ் வெரி வெல். எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் கொடுக்கிறது இல்லை. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே மெய்யான ஆசீர்வாதம். பிசாசு கூட்டு போய் மலைக்கு மேல நிக்க வச்சு இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றான், நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் மகிமைகளையும் ராஜ்யங்களையும் நான் உனக்கு தருவேன். இயேசு நினைச்சிருந்தாரா ஒரு நிமிஷத்துல கிடைச்சிருக்கும். தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. அப்பாலே போ சாத்தானேனாரு. அதைத்தான் சொல்லணும். எங்க தாத்தா கிட்ட ஒருத்தர் கொண்டாந்தாராம், அவருடைய போஸ்டிங்ல இருக்கும்போது கொண்டு வந்து ஒரு பெரிய கூடை நிறைய அப்போ பழங்கள்லாம் கொண்டு வந்து, ஐயா உங்களை பார்க்க வந்தேனாராம். அவர் சொன்னாராம், நீ உள்ள வா, கூடைய வெளியே வையினாராம். அதே வார்த்தையை சொன்னாராம், நீ உள்ள வாப்பா, உன்னை ஒன்றும் வேணாம்னு சொல்ல, கூடைய வெளியே வச்சுட்டு வா, அதுல இருக்கிற ஒரு பழம் கூட என் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னாராம். ஒரு பழத்தில் கூட அந்த காலத்தில் உண்மை உள்ளவர்களாய் இருந்தார்கள் பரிசுத்தவான்கள், நீதிமான்கள். இன்னைக்கு பாருங்க, நம்மளை ஒருத்தன் பார்க்க வந்தானே என்ன ஆதாயம்னு எதிர்பார்க்கிற காலம். எல்லா ஆசீர்வாதமும் ஆசீர்வாதம் இல்லை. இப்பவும் சொல்றேன், கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருப்பார். நியாயம் தீர்க்கிற காலம் ஒன்று உண்டு. அந்த காலத்துல அவர் நியாயம் தீர்க்கும் போது உங்களால சமாளிக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரே விதமா நியாயம் தீர்ப்பார்னு சொல்லவும் முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைப்பா வச்சிருப்பாரு. உங்களுக்கு என்ன டைப் வச்சிருப்பாருன்றது அவர்கிட்ட தான் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், வாலிப பிராயத்திலே கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் இருந்தோமானால் முதிர் வயதிலும் கர்த்தர் அதை தாங்கி பிடிப்பதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த பக்கம் வருது, இந்த பக்கம், எந்த பக்கம் வந்தாலும் வாங்கி போட்டுக்கிறது. அப்புறம் கடைசி காலத்துல சாப்பிட முடியாம உட்காந்துருக்கிறது. கவனிச்சுக்கொள்ளுங்க. தானியேல் நேபுகாத்நேச்சார் காலத்தில் ஜெயிச்சது அவனுடைய பந்தியை. ஆனால் பெல்ஷாத்சார் ஜெயிச்சது உலக ஆசீர்வாதத்தை. தேவையில்ல போடான்னு சொன்னா. கடைசியா மூணாவது, தரிவின் ராஜ்யபார காலத்திலும் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? தரிவின் ராஜ்யபார காலம் வாசிங்க. தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்தபோதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கேதான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
அந்த வார்த்தை இது ரொம்ப பர்டிகுலரான வார்த்தை என்னன்னா, தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும், தெரிஞ்சுதான், அவனுக்கு தெரியாமல. நம்ம உடனே போய் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து, என்னங்க நீங்க ஆபீஸ்ல ஜோம் பண்ணீங்களாமே, ஐயோ எனக்கு தெரியவே தெரியாத, ஜோம் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரே போட போட்டுருவோம், ஒரே போட்டு போட்டுருவோம். ஒரு இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ நடந்துச்சு. ரொம்ப வைராக்கியம் உள்ள ஒரு அம்மா ஒருத்தர் இருக்கிறாங்க அமெரிக்காவில். திடீர்னு அமெரிக்காவில் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லா கொண்டு வந்துட்டாங்க. என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, சர்ச்சுக்குள்ள ஹோமோசெக்சுவாலிட்டிக்கு திருமண அனுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது சர்ச் வந்து என்ன செய்யணும், அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ரிஜிஸ்டார்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல சர்ச்சுக்குள்ள, அந்த மாதிரி அந்த சர்ச்சில் ஒரு ரிஜிஸ்டார் ஒரு அம்மா. இப்போ ரெண்டு பேர் வந்து நாங்கள் வந்து திருமணம் பண்ண போகிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அந்த அம்மா சொல்லியிருக்கு, இது பைபிளுக்கு அகேன்ஸ்ட்டு, நான் செய்ய மாட்டேன், நீங்கள் வேற எங்கேயாவது போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு. அவன் போய் கேஸ் போட்டான். கேஸ் போட்ட உடனே கேஸ் வந்து தீர்ப்புக்கு வந்துருச்சு. ஜட்ஜு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அந்த அம்மாட்ட நிற்க வச்சுட்டு கேட்குறாரு, அந்த மாதிரி இது அமெரிக்காவில் நியூ லா, புது சட்டம் இப்படி போட்டிருக்கிறோம், ஸோ இது முதல் கேஸ் வந்திருக்கு, நாங்கள் உங்களுக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்க விரும்புகிறோம். ஒன்றும் இல்லை, இது உங்களால் தெரியாமல் கூட நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, செஞ்சுருக்கலாம். நீங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடையாது, நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு ஜட்ஜு சொல்கிறார். அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு இந்த சட்டம் இருக்குன்னு நல்லா தெரியும், தெரிஞ்சுதான் சொன்னேன் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் விடுதலை ஆகிறதை விட நான் சிறைச்சாலைக்கு போய் பரலோகத்துக்கு போகிறதை விரும்புகிறேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல. இன்னைக்கும் கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிற ஒரு கூட்டம் இருக்கு. தெரிஞ்சு பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், ஆமா நான் இப்படித்தான், ஆண்டவரை விட்டு கொடுக்க முடியாது, நான் என்ன மாத்திக்க முடியாது. எதுக்கு சொல்ல வரேன், சில நேரங்களிலே அந்த முடிவை எடுப்பதற்கு கர்த்தர் அனுமதி கொடுப்பார். அனுமதி கொடுக்கிறாரு, நீ உன் வைராக்கியத்தை பாராட்டுவதற்கு. இப்ப தானியேல் சொல்றான், நீங்க சட்டம் போட்டுக்கோங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, நான் இப்படித்தான் செய்வேன், எனக்கு இதுதான் ப்ரொசீஜர். இதுதான் வைராக்கியம், கர்த்தருக்கென்று பாரா பாராட்டக்கூடியதான வைராக்கியம். அந்த இடத்துல சொல்லணும், தைரியமா நிக்கணும், ஆமா இதுதான் சட்டம், ஆனால் இந்த சட்டம் எங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறது. எது வைராக்கியம் தெரியுமா? எங்க பைபிள் இப்படித்தான் சொல்லியிருக்க, நாங்க இப்படித்தான் செய்வோம், இதை தாண்டி எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. அமெரிக்கால சொல்லியிருக்கிறாங்க, பப்ளிக் ப்ரீச் பண்ணா உள்ள பிடிச்சி போடுவேன்னு. இதோ இப்போ அஞ்சாம் தேதி ஒரு பெரிய பரேட் நடக்குது, ஒரு பெரிய ஊழியக்காரர் நடத்துறாரு, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் போக போறாங்க. பப்ளிக் நியூசன்ஸு, நீங்க நடத்தக்கூடாது என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னாரு, நீ என்ன பண்ண போற, லாப்படி பிடிச்சி உள்ளதானே போட போற, நீ லாப்படி உள்ள போடு, நான் லாப்படி காஸ்பல் சொல்றேன், நான் சொல்லுவதை சொல்லிக் கொண்டு தான் இருப்பேன், உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வைராக்கியம் தான் தானியேலை ஜெயமாய் மாற்றியது. இப்ப ராஜா சொல்றான், எல்லாருக்கும் மேல கொண்டு உட்கார வச்சுட்டானா. அந்த ஆறாம் அதிகாரம் சொல்லுது, இருபத்தி ஆறாவது வசனத்துல, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவருக்கும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே. நமக்கு நடக்கிற சம்பவத்தை பார்த்து ராஜ்யபாரமே பயப்படணும் பாருங்க.
அந்த அந்த ஒரு எழுப்புதல், இதுக்கு பேர் தான் எழுப்புதல். இப்படி ஒரு ரிவைவல் வரணும்னா நீங்களும் நானும் சில காரியங்களில் வைராக்கியமா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. நம்ம காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லி எல்லாத்துக்கும் காம்ப்ரமைஸ் ஆகி அத்தனை காரியங்களுக்கும் காம்ப்ரமைஸ் ஆயாச்சு. அந்த மேல இடத்துல இருந்து கீழே இருக்கிறவங்க வரைக்கும் மிரட்டுறாங்க. மிரட்டி நம்மளை, ஏன்னா நம்ம ஆன காம்ப்ரமைஸ். தைரியமா சொல்லணும், இது எங்க பைபிள், இது எங்க வசனம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம். நம்ம சொல்லி பாருங்க, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் சிங்கத்தை வச்சிருப்பாரு, வாயை கட்டி போட்டுருவாரு. சில நேரத்தில் ஆண்டவர்கிட்ட ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி, சிங்கத்தை எடுக்க மாட்டாரு, சிங்கத்தை கொல்ல மாட்டாரு. நமக்கு என்ன தெரியுமா, அந்த சிங்கமே இருக்கக்கூடாது, மொத்தமா தோத்து போயிடணும். ஆண்டவர் சொல்வாரு, அது தோக்காது, ஆனா மெஜாரிட்டி வராதும்பாரு. சிங்கம் இருக்கும், வாயை கட்டி போட்டுருவாரு. சில நேரத்தில் ஆண்டவர் அப்படி சிங்கத்தை வச்சிருப்பாரு, வாயை கட்டி போட்டு வச்சிருப்பாரு. நம்ம அது சிங்கம் வாயை கட்டாம இருந்தாலும் சரி, கட்டினாலும் சரி, நமக்கு தேவன் ஒருவர் இருக்கிறார். நமக்கு என்னைக்குமே ராஜா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான். அல்லேலூயா. கடைசியாய் வாசிங்கள், ஆறாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்கள். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்ஷியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. கடைசியா கோரேஸ். இப்ப இந்த மூணு ராஜாக்கள் காலத்திலும் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, முதல் ராஜா காலத்துல பந்தியில தன்னை பத்திரமாய் பார்த்து கொண்டான். ரெண்டாவது மாயையான ஆசீர்வாதங்களுக்கு தன்னை விலக்கி பாதுகாத்து கொண்டான். மூணாவது என்னுடைய வழிபாட்டுக்கு என்னுடைய முறைமைக்கு என்னதான் சட்டத்திட்டம் ஆப்போசிட்டா வந்தாலும் அதை பத்தி நான் என்ன செய்ய மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். நான் இப்படித்தான், என் பைபிள் படித்தான் நான் செய்வேன். அவன் வழக்கம் போல பலகணிகளை திறந்து எருசலேமுக்கு நேராக ஜெபம் பண்ண சொன்னான். மூணு நாளும் ஜெபம் பண்ணான் இருக்கு. We are like this, அவ்வளவுதான், நாங்க இப்படித்தான் அப்படின்னு ஒரு வைராக்கியம். இது மூணுத்தினுடைய ஜெயம். இப்ப அவனுக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? கோரேசுடைய காலத்திலும் ஜெயம். அது என்ன ஜெயம் தெரியுமா? கோரேஸ் தான் தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தார். அவர் தான் அந்த பாத்திரங்களை எடுத்து, நீங்கள் ராஜாக்கள் புஸ்தகத்தில் அப்புறம் போய் வாசித்து பாருங்க, அவர் தான் பாத்திரத்தை எடுத்து போய் திருப்பி தேவாலயத்தை கட்டுங்கன்னு ஜனங்களை அனுப்பி வச்சாரு. இந்த மூணு காலத்திலும் நாம் வைராக்கியம் உள்ளவர்களாக இருந்தால் மீண்டும் ஆலயம் கட்டுகிற காலம் ஒன்று வரும். கர்த்தர் ஆளுகை செய்கிற காலம் வரும். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிற காலம் வரும். அந்த காலத்திலும் கர்த்தர் நம்மை ஜெயமாய் வைப்பார். நாம ஜெயமா இருக்கணும்னா என்ன நினைக்கிறோம்னா போஸ்டிங்ல இருக்கிறது. இல்ல இல்ல, நாம் இவ்வளவு காலம் அவரோடு கூட பாடு சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். இந்த மூணு காலத்திலும் அவன் பாடு சகிக்கிறான். முதலாவது காலத்துல நேபுகாத்நேச்சார் காலத்துல பந்தியில பத்திரமா பார்த்துக்கிட்டான். பெல்ஷாத்சார் காலத்துல ஆசீர்வாதத்துல பத்திரமா பார்த்துக்கிட்டான். தரியு காலத்துல சிங்கக்கெபியில போனாலும் பரவாயில்ல, என்னுடைய காரியங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு வைராகியமா இருந்தான். இந்த மூன்றிலும் அவன் ஜெயம் பெற்றதுனால கோரேசின் காலத்தில் ஆலயம் கட்டுகிற காலத்திலும் அவன் ஜெயமாக இருந்தான். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது. நாம பிளெக்சிபிளா இருக்கணும், தாழ்மையா இருக்கணும், ஆனா பாவத்துக்கு வளைஞ்சு கொடுக்க கூடாது.
நமக்கு ஆசீர்வாதம் தேவை, ஆனால் அது கர்த்தரால் வரக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் தேவனுக்கு வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். இருந்து பாருங்க, நீங்கள் இங்கே மாத்திரமல்ல, தேவ சமூகத்திலும் உயர்த்தப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். அல்லேலூயா.